Hello மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க, டைட்டிலே பார்த்துருப்பீங்க என்ன vlogனு, டீட்டெயிலாக உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னன்ட்டு உங்களுக்கு தெரியும். வாங்க போகலாம். என்ன கண்டென்ட்டு என்ன பார்த்து இப்படி ஒரு இது எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன இது பர்த்டே ஸ்பெஷலில் எதிர்பார்க்காத அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு தானே பார்க்க போகிறீங்க. பிரியாணி வந்து அப்படி ஆகிப்போச்சு, வேற ஒன்றும் இல்லை. கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இதில் சொல்லியிருப்போம், தெரிஞ்சுக்கங்க. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வரலன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Positive or negative whatever, எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதை திருத்திக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு வந்து ஒரு விசிட்டிங் வந்து வெளியில் போயிருந்தோம். அந்த விசிட்டிங்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அதையெல்லாம் நம்ம யோசிக்காமல் கடைக்கு போய் நாலு மூணு ரெண்டுன்னு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு திரும்பவும் பத்து இல்லைன்னா மறுபடியும் கடைக்கு போய் மறுபடியும் வாங்கிட்டு மறுபடியும் வந்தால் முந்திரி ஏலக்காய் இதெல்லாம் வாங்காத வந்துட்டோம். மறுபடியும் கொடுக்கணும் கடைக்கு ஓடி போய் மறுபடியும் வாங்கிட்டு இப்படியே வந்து கடைக்கு நடக்க பிரியாணி அரிய அதாவது இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்க அப்படியே நம்ம வந்து நடந்து நடந்து பொழுதே போயிருச்சு. இப்படி தான் வந்து பர்த்டே வந்து இதை பக்கத்து பேசாமல் கடையிலேயே உட்காந்து பிரியாணி கிளறிடலாம் போல் அப்படின்னு ஆயிடுச்சு. சரி ஓகே, இப் இதையெல்லாம் பண்ணி பிரியாணி டேஸ்ட்டாக வந்துச்சா அதுதான் மெயினு. வாங்க பிரியாணி டேஸ்ட்டாக வந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். என்னடா வண்டி போய்கிட்டே இருக்குது, இன்னுமே வந்து பிரியாணி செஞ்ச பாடு இல்லையே அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆமாங்க மக்களே, போனதுக்கப்புறம் இனிமேல் தான் வந்து பிரியாணி வந்து செய்ய போகிறோம். பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். எதிர்பார்க்கவே இல்லை அப்படி வரும்னு. பட் இருந்தாலும் ஓகே, குட், நல்லா இருந்தது டேஸ்ட் வந்து. அதை வந்து நான் இப்போவே சொல்லக்கூடாது, அதோட டேஸ்ட் வந்து நீங்கள் தான் பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து சொல்லணும். இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போய் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. நீங்கள் பிரியாணி எப்படி செய்வீங்கன்னு சொல்லி அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. சரி வாங்க, பிரியாணி வந்து நம்ம செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கணும். அது கூட வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் எசன்ஸ் டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதனால் வந்து சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணி பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையானது க்ரீன் சில்லி, டொமேட்டோ, பிரியாணி பொடி, அதுக்கப்புறம் மஷ்ரூம் பிரியாணி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஸோ மஷ்ரூம் வந்து நாலு பாக்கெட் எடுத்துக்கிட்டோம். மஷ்ரூம்ஸ் இதெல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. ஆயில் எல்லாமே வந்து கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஏலக்காய் முந்திரியும் தான் மறந்தாச்சு. அதுக்கு ஒரு டைம் கடை குடுகுடுன்னு ஓடி போய் அதை வாங்கிட்டு வந்தாச்சு. மஷ்ரூம் வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா நாலு பாக்கெட் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் புதினா வாங்கியாச்சு. கொத்தமல்லி தழை வந்து ஈவினிங் டைம்னால கடையில் இல்லை, சேல் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம பட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கிராம்பு எல்லாமே வந்து அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளியும் கட் பண்ணி வச்சாச்சு. மீல் மேக்கர் வந்து ஊற வச்சு அதையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஃபயர் ஆன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து பற்ற வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுப்பு பற்ற வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடவுள் இதாக புனிதமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சூடம் வச்சு பற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சூடம் வச்சு பற்றி வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சூடை வச்சு பற்றி வச்சாச்சு. ஃபயர் வந்து ஸ்டார்ட் ஆகிருச்சு. அதுக்கப்புறம் கடாயை வச்சிட வேண்டியதான். கடாயை வச்சு மீன்ஸ் தெக்ஸாக வச்சிட வேண்டியதான். பாத்திரத்தை வச்சு தகர டப்பா ஏதோ ஒரு இதுங்க மக்களே, அதை வச்சாச்சு. வச்சுட்டு ஆயில் விட்டு அது கூட வந்து நெய் வந்து தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நெய் ஆயில் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருந்தோம். நெய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டப்பாவில் ஒரு டப்பா, ஆயில் வந்து ஒரு பாக்கெட் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, அன்னாச்சி மொக்கு எல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை ஆட் பண்ணிக்கணும். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து நம்ம அதில் வந்து சின்ன வெங்காயம், அந்த லீஃபு, மசாலா, பிரியாணி பொடி, இந்த மசாலா, தக்காளி எல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். உப்பு சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணி ஃப்ரை which means அந்த இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது பண்ணிட்டு அது கூட மீல் மேக்கர், அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா குக் பண்ணணும். குக் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆட் பண்ணிக்கணும். ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து ட்விஸ்டே இருக்குது. சாப்பாடு ஆகுமா ஆகாதா, பிரியாணி ரெடி ஆகுமா ரெடி ஆகாதா, இதை ட்விஸ்ட்டு. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் ரைஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம ரைஸ் ஊற வைக்கும்போது எத்தனை டம்ளர் அப்படின்னு சொல்லிட்டு அளக்காமல் ஊற வச்சுட்டோம். ஸோ தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னு நமக்கு தெரியலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் குடத்தில் இருந்தது அப்படியே ஒரு நம்ம நம்மளோட மனக்கணக்காக அடுத்து ஊற்றிருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா பத்தலை. அதுக்கப்புறம் மறுபடியும் தேக்ஸால சுடுதண்ணி காய வச்சு காய வச்சு கொண்டு வந்து ஊற்றி எப்படியோ வந்து சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி தயிர் ரைத்தா ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரைத்தாக்கு வந்து பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆனியன் லெமன் எல்லாம் புழிஞ்சு விட்டு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து பிரியாணி மாதிரி தான், பட் கொல கொலன்னு ஆயிடுச்சு. தண்ணி வந்து நம்ம காய வச்சு காய வச்சு ஊற்றுனால கொல கொலன்னு ஆயிடுச்சு. இருந்தாலும் பிரியாணி வந்து டேஸ்ட்டில் வந்து அடிச்சுக்க முடியாது, டேஸ்ட் அட்டகாசமாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன, பர்த்டே செலிப்ரேட் பண்ணிவிட்டு பிரியாணியை அடித்து நாக் அவுட் பண்ண வேண்டியதுதான். வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா பாய்.